வணக்கம். இன்றைக்கு கும்பராசியின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எனக்கு தேவை. இந்த ஜோதிட தகவல்களை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறையா ஜோதிட தகவல்கள் இந்த ஜோதிட சேனலில் போட போகிறேன். வாங்க இன்றைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர், ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ஞான வித்யார்த்தி மற்றும் பஞ்சபட்சி ரத்னா. இன்றைக்கு ஜோதிட தலைப்பு கும்பராசி. கும்பராசியோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி என்றாலே நிறை குடம் தழும்பாது, அதே மாதிரி காலி குடமும் தழும்பாது. இவங்க மனசில் என்ன இருக்குதுன்னே நம்மளால் தெரிஞ்சிக்கவே முடியாது, யூகிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பல ரகசியங்களை உள்ளடக்கியவங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு விஷயமும் அடுத்தவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு பல ரகசியங்கள் பல அற்புதங்களையும் கொண்ட நேயர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இவங்க கிட்ட பல ரகசியங்கள் இருக்கு. பல ரகசியங்களை உள்ளடக்கியவங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அதாவது தன்னோட ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ அடுத்தவங்க ஒரு ரகசியம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இதை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க மொத வேலையாக உங்கள் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்க ரகசியம் ஒன்று கூட உங்களுக்கு வெளியவே வராது, ஒன்று கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமிக்க வாதிகள், ரகசியக்காரர்கள் அப்படின்னா இந்த கும்பராசிக்காரர்கள். இவங்க கிட்ட பொன், பொருள், பணம் இதெல்லாம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அடுத்தவங்க கிட்ட அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, என்கிட்ட இப்போ பணமே இல்லைப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளியே யார்ட்டையும் காட்டிக்கவே மாட்டாங்க இவங்க. இப்போ தன்னோட கஷ்டங்களை வெளியே யார்ட்டையும் சொல்லிக்க மாட்டாங்க. தன் கஷ்டங்கள் தனக்குள்ளேயே இருக்கணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் நம்ம மேலே பரிதாபப்படுவாங்களோ அனுதாபப்படுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரகசியம், இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட ரகசியமாக நினச்சி அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு நிறையா சேமிக்கிற குணம் உண்டு. அதே சமயம் தான தர்மம் ஏதாவது கேட்டு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் தன்ட்ட என்ன இருக்கோ, தன் இடத்துல என்ன இருக்கோ அதை கொடுத்தக்கூடிய குணமும் உண்டு. அவங்கக்கிட்ட இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையே இருந்தாலும் அப்போதைக்கு அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை அடுத்தவங்களுக்கு தானம் தர்மம் செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இவங்க சிக்கனம் மிக்கவர்கள். அதே சமயம் குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்சு அதை கரெக்டாக வழி நடத்தக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இவங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட மனசுடைஞ்சு போயிடுவாங்க. சின்னதாக அவங்களுக்கு ஹேட் பண்ணுற மாதிரி தன்னை சுற்றி இருக்கிறவங்களோ கூட இருக்கிறவங்களோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யார் எது சொன்னாலும் சின்ன ஒரு விஷயம் ஹேட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உடனே அந்த மனசு உடஞ்சிரும். அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்கள சரி பண்ண முடியாது. தானே சரியாகி வெளியே வருவாங்க. அது வரையும் நம்ம காத்திருக்கணும். இவங்க மனசளவில் கொஞ்சம் பலவீனமாக இருப்பாங்க. மட்டும் இல்லை, இவங்களுக்கு உடல் வலிமையும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இவங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஈஸியாக புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்களுக்கு தனக்கு லாபம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. எந்தெந்த விஷயத்தில் இவங்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்குதோ அந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து செய்வாங்க. அதே சமயம் தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பாங்க. காதல் உணர்வு மிக்கவர்களாக இருப்பாங்க. அன்பு பாசம் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. இந்த ஃபேமிலியோட சேர்ந்து வாழ்கிற குணம் உடையவங்க. வந்தவங்களை உபசரிக்கிறதுல நல்ல குணம் உடையவங்க. தன்னை நம்பி யார் வந்தாலும் அவங்கள கைவிடாதவங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கும்பராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது பொது பலன் என்னங்கிறத பார்த்துடலாம். கும்பராசிக்கு சனி பகவான் ஆனவர் பாதச்சனியாக இருக்கார். இந்த பாதச்சனி காலத்தில் அவங்க சனி பகவானை அனுதினமும் வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமையானால் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றிட்டு வர்றது மிக சிறப்பு. இந்த 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஆண்டாக, நல்ல ஆண்டாக அமையப்போகுது. இவங்க எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பாராத விஷயங்கள், எதிர்பாராத சமயங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இவங்களை தேடி பணவரவு வரப்போகுது. நிறைய லாபங்கள் கிடைக்க போகுது. கைகள் நிறைய பணம் நிறைஞ்சிருக்க போகுது. அந்த மாதிரி அற்புதமான ஆண்டாக இந்த 2026 கும்பராசி நேயர்களுக்கு அமையப்போகுது. இவங்களுக்கு தெய்வ பக்தி, தெய்வ வழிபாடு இயற்கையாகவே இருக்குது. அந்த இயற்கையான வழிபாடு இவங்க பண்ணுறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் இவங்களை தேடி வரும். இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல அற்புதங்களையும் நல்ல அனுகூலத்தையும் பெறக்கூடிய இந்த கும்பராசி நேயர்கள் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையப்போகுது. பணப்புழக்கம் அதிகமாக இருக்க போகுது. கையில் பணம் விளையாட போகுது. அந்த மாதிரி அற்புதம் நிறைந்த வருடமாக இந்த 2026 கும்பராசிக்காரர்களுக்கு அமையப்போகுது. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாவது தலைவலி, காய்ச்சல் இல்லை வேறு ஏதாவது உடலில் பிரச்சனைனா உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதை க்யூர் பண்ணிக்கிறது நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு வேறொரு தலைப்பில் வேறொரு வீடியோவை, ஜோதிட தலைப்பை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றும் எனக்கு தேவை. உங்களுடைய ஜோதிட சம்பந்தமான கேள்விகள் எல்லாத்துக்கும் நான் விடை தரேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா எனக்கு டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் 9629962896. வாட்ஸ்அப் மூலயமாவும் தொடர்பு கொள்ளலாம். ஜோதிட நிலையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு.
MD ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம். உங்களோட ஜனன ஜென்ம ஜாதகத்தோட முழு பலனையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே உங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்க. ஜாதகம் இல்லாத நபர்களுக்கு வெற்றிலை பிரசங்கம் மூலமாக ஜாதகம் பார்த்துடலாம். அதில் துல்லியமாக தெளிவாக உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன அற்புதங்கள் நடக்க போகுது, இதுவரை என்ன நடந்திருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமாக தெளிவாக பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.